பாணி யாரை விமர்சனம் செய்ய அளவுக்கு மத்திய அரசாங்கத்தை பத்தி எடபேடி பண்ணி சாம்பார் அவ்ளோ பேச மாட்டீங்க. அதுக்கு முன்னா தெரிஞ்சுக்கோணும். ஒரு கூட்டணி கடைசி வரைக்கும் கடைசிில வந்தோம். வெளியில வந்த பிறகு என்னது பேசுவீங்க? ஏங்க திமுக மாதிரி நாங்க இல்லைங்க. அண்ணா கூட்டணி தர்மத்தை கடைபிடிக்கிற கட்சி. நாங்க வெளியில வந்த பிறகு நீ தப்பு செஞ்சா உடனேடியா கேட்போம். கூட்டணிங்கிறது ரெண்டு பேரும் சரிசமமா கோடிரப்ப எங்க கூட்டணியே முற்போக்கு திராவிட கல இருக்குது. ரெண்டு பேரும் இருந்திட்டு இருக்கோம். நாங்கள் அதிலிருந்து வெளியில் வந்துடுறோம் அப்புறம் தான் பேச வேணும் அதுக்கு மந்தி பேசுனா அது அதுதான் தவறு கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டே உள்ளடி வேலை செய்கிறாங்கன்னு அர்த்தம் அது திமுக கைவந்த கலை அண்ணா திமுக அப்படி அல்ல எங்களை நம்பி கூட்டணி சேர்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் கடைசி வரைக்கும் நாங்கள் விசுவாசமாக இருப்போம் அதிலிருந்து பிரிஞ்சு வந்த பிறகு நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு பாதிப்பு அடையக்கூடிய திட்டங்கள் எது வந்தாலும் கடுமையாக எதிர்ப்போம் முறியடிப்போம்

தேசி ஊடகங்கள் பார்க்கலாம் இதெல்லாம் ஊடக நம்பர் தான் நான் நேரம் பேட்டி கொடுத்துருக்கேன் மதுரையில் பாருங்களேன் மதுரையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அமோகமாக வெற்றி பெறுது ஊடகத்தை பத்திரிகை நம்பர் சொல்கிறேன் இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான பிரச்ச பிரச்சாரத்தை கற்பனையை நீங்கள் வெளியிட்டு உண்மை நிலை களத்தில் அப்படி இல்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களிடத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது எங்களுடைய கூட்டணி கட்சிக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய கூட்டணி மிக அபரிதமான வெற்றியை தமிழ்நாடு முழுவதும் பெரும் பாண்டிச்சேரியிலும் பெரும் உலகோடு இடைத்தேர்தலும் பெறுவோம் எனக்கு பணம் எப்படி நான் சொல்லுவேன் உங்ககிட்ட கேட்ட எனக்கு தெரியுமா அது மாதிரிதான் அவருக்கு பணம் இருக்குதா இல்லையானு அவருக்கு தான் தெரியும் நீங்க அவரை பார்த்து கேளுங்க இந்த கேள்வியா அவர்கிட்ட அதுக்கு அதுக்குண்டான பதில் கிடைக்கும் எங்கிட்ட கேட்டால் நான் என்ன சொல்ல முடியும் அவர்கிட்ட பணம் இருக்குதா இல்லையா செலவு பண்ண முடியாது பண்ண முடியாதா இதையெல்லாம் அவரிடத்தில் கேட்க வேண்டிய கேள்வி என்னிடத்தில் அல்லீர் செல்வத்தை தேவைப்படுது அப்படின்னு ஆமா அவரை போய் கேளுங்க என்னங்க இந்த நாட்டு சுதந்திர நாடுங்க அந்த ஓ பன்னீர் செல்வா நானும் ஒண்ணுதான் இங்க நிக்கிற வேட்பாளர் ஒண்ணுதான் நீங்களும் ஒண்ணுதான் எல்லாருக்கும் சமந்தான் ஜனநாயக நாடுங்க இந்த ஜனநாயக நாட்டுல இவர் பெரியவர் அவர் பெரியவர் மக்கள் யார் பெரியவர் நினைக்கிறாங்களோ அவர்தான் பெரியவர் ஆக ஒரு அஞ்சு ஓ பன்னீர்ச்சல் நிக்கிறாங்கிறீங்க அப்பளே அவள தகுதி இல்லாதவரா அந்த வேட்பால் தனக்கு தகுதி இருக்கதா தேர்தல் நிகிரார் அடிகார் சார் அடிகார் விஜயோட ஓபிஎஸ் இது அவருடைய கருத்து நீ அவரை தான் கேட்கணும் அவர் இணைந்து பணியாற்றாரா தனிஞ்சு பணியாற்றாரா இது அவரிடம் கேக்கின்ற வினா எனக்கு என்ன தெரியும் அவரை பேசி திருந்தன்மையோட இருக்க கூடிய ஒரு எடப்பாடி பண்ணிச்சாமே

மாவட்ட செயலாளர்கள் ரெண்டு கோடி தொண்டர்கள் எடுத்த முடிவின்படி தான் நான் செயல்படுறேன் காட்டிட்டோம் நான் பெரிய ஆசி வாங்குறது தப்பா வேற யார்ட்டையும் போய் மூணாவட்டு வாங்கலையே வி மாதிரி வீ மாதிரி வெளியில பெகி வீரவசனம் பேசுறார் நாங்க வந்து பிரதமர் எதுக்குறோம் அப்படின்னு வீரவசனம் பேசுறார் அது கருப்பு கூட பிடிச்சா அவர் கோவிச்சுக்காரன்னு வெள்ளை கூட பிடிக்கிறாங்க அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அப்புறம் ஓடி ஓடி போய் தமிழ்நாட்டு இருக்கிற திட்டங்களை தூக்கி வைக்கிறதுக்கு அழைக்கிறார் அங்க சரணகதி இங்கே வீர வசனம் இதுதான் இரட்டை வேடம் திமுக பாஜக முக்கிய தலைவர்கள் எல்லாம் களமிறங்கிருக்காங்க இதை எப்படி யார் யாரு களமிறங்க ஓட்டு போடுறது மக்கள் தாங்க மக்கள் யார தீர்மானிக்கிறாங்களோ அவை அந்த வேட்பாளர் தான் வெற்றி பெறுவாங்க ஆக காலத்தில் நிக்கிறவங்க பத்தி கவலை இல்ல மக்கள் யார் வெற்றி பெற நினைக்கிறார்களோ அவர் தான் முக்கியம் அப்படி எல்லாம் கிடையாது யார் அப்படி நீங்க நினைக்கிறீங்க அந்த காலம் இன்றைக்கெல்லாம் மாறி போச்சு அப்ப மிட்டா மிராஸ்தர் பணக்கார என்ன மாறி போய் சாதாரண சாதாரண கிளை செயலாளர் நீங்க நான் பூச்சியாளர் ஆகலையா முதலமைச்சர் ஆகலையா மக்களுடைய மனம் மாற்றம் மாறிவிட்டது இன்றைக்கு தொழில் அதிபர்கள் பணக்காரர் தான் நின்று ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை சாதாரண குடிமகன் கூட தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற ஒரு வாய்ப்பை தமிழ்நாட்டு வாக்க பொருமக்கள் கொடுக்குறாங்க அது அனைத்து அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அது பின்பற்றும் அதை வெற்றிகரமாக நாங்கள் செயல்படுத்திட்டு இருக்கிறோம் அனைத்து ஊடகங்களுக்கும் பார்த்துக்கிறோம்